உன் கூட தான் போட்டா புச்சேன் டச்சு போன்னுல, டச்சு பண்ணி இச்சு கொடுப்பேன் நீ மூணுல. இதுதான் நான் எழுதி நானும் அவரும் பாடணும். நான் நினச்சே பார்க்கல சினிமாவில் வந்து கானால இன்ஸ்பிரேஷனே வினோத் அண்ணன் தான். பல பாடகர்களுக்கு அவர் பாட்டு நிறைய பாட்டு இருக்குது. நீ விரும்பும் பையனை விட உன்னை விரும்பும் என்ன பாரு, உன்னை விட்டா எனக்கு பிடிச்ச பெண்மை எங்கே வேற யாரு. ஒரு நேரத்தில் கானாவே படுத்துட்டு இருக்கோம். ஒரு நேரத்தில் கானாவே ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. 2001 வச்சுக்கேன், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 26 25 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கேன், கானாவே வந்து எப்படின்னா ஓ இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி இந்த வாலிபர் கானான்ற ஒரு கேஸ்ட் உள்ள வருது.
வாட்டர் மெலன் சார். ஆனால் வினோத் அவர்கள் வந்து தர்பீஸ்னு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாரு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த விதத்தில் அவரு சொல்ற வார்த்தைகள்லாம் தராதரம், இந்த மாதிரி வடை சட்டியில போட்டு சாப்பிட்டாலே கானா வந்துடும், இந்த மாதிரிலாம் அந்த ஒரு கலையை பத்தி சொல்லும் போது கானா கலைஞர்களா உங்களுக்கு எப்படி தோணுது?
இல்லை, நம்ம சிம்பிளாக சொல்ல போனோம்னா அந்த ஆள் படிச்சதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அவர் திவாகரன்றவர் படிச்சதே வேஸ்ட்டு. சண்டை அந்த மாதிரி போடுவார் வினோத் அண்ணன்.
ஓகே ஓகே,
ஆமாம், பாக்ஸ் ஒரு பாக்ஸர் வேற, ரியல் ஃபைட்ரு பாக்ஸரு
ரீல் ஃபைட்டர் இல்லை ரியல் ஃபைட்டர். 2 சீசன் அப்படியே பேக் போனால் உங்கள் கானாலேருந்து ஒருத்தர் உள்ளே போனார், அவர் பேர் ஞாபகம் இருக்கா?
பாலன்னா.
அவரும் ஒரு மூத்த முன்னோடியாக தான் உங்களுக்கு இருக்காரு. அவரை இந்த அளவுக்கு கொண்டாடாதது, வரவேற்பு கொடுக்காதது ஏன்? உங்களுக்குள்ளேயே அப்போ பாகுபாடுகள் ஏதாச்சும் இருக்கா? இவங்கள தான் கொண்டாடணும், இவங்கள கொண்டாடக்கூடாதுன்ற அந்த பாகுபாடுகள் உங்களுக்குள்ள இருக்கான்னு கேட்குறேன்.
இதை வேற கேமரா முன்னாடி கேட்டுக்கிறேன் நான். ஆன்லங்குதா?
அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும்? இல்லை இவங்க ஓகே வினோத் அண்ணாக்கு நல்ல பேராக இருக்காங்க, ஓகே ஈக்குவலாக கேம் ப்ளே பண்ணுறாங்க, நீங்கள் யாருன்னு நினைக்கலாம்?
வினோத் அண்ணுக்கு வந்து ஈக்குவலிட்டியா இவன் பிரவீன் அவரு
அவர் கமருதீன்
கமருதீன் வந்து சும்மா இது பண்றா போலங்க. பேருனா அந்த அக்கா பலூன் அக்கா.
பலூன் அக்கா.
ஐயோ
AramNaadu நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் கானா பாடகர் என பல பட்டங்களுக்கு சொந்தக்காரரான கானா சரவடி சரண் நம்முடன் இணைந்திருக்கார். பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்கள் கானா குடும்பத்திலேருந்து gana vinoth அவர்கள் வந்து பிக் பாஸ்க்கு போயிருக்காரு. நீங்கள் எல்லாருமே அவருக்கு வரவேற்பு தந்து எல்லாருமே பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறீங்க.
ம் ம்
தென் வந்து உங்களுக்கும் அவர் gana vinoth அவருக்கும் முன்னான தொடர்பு, பழக்க வழக்கங்கள், ஏன்னா நீங்கள் 2 பேரும் வேற சினிமாவில் பாடி அந்த பாட்டு ரொம்ப ஹிட்டு, பாட்டோட பாடி அப்படியே ஆரம்பிங்க பிரதர்.
ஒரு குச்சி ஒரு குல்பி அந்த பாட்டை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும்.
ம்.
ஹிப்ஹாப் தமிழா வந்து அண்ணா இப்போ ஆதி அண்ணா ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஒன்று பாடணும் சரவடி சரணான்னு. சரி ஓகே வாங்க நான் சொல்லிட்டு நான் இப்போ வரேன். ஆனால் ஃபஸ்ட்டு தெரியாது ஹிப்ஹாப் தமிழானா யாருன்னு.
ஓ
எனக்கு உண்மையிலேயே ஹிப்ஹாப் தமிழானா தெரியாது. அவர் வந்து சொல்லும் போது நான் நம்பலை. நிறைய பேர் ப்ராங்க் பண்ணுவாங்கல்ல, ஒரு படங்க வந்து பாடம் ஓகேப்பா எங்கள் அம்மாலாம் சொல்கிறேன், அம்மா ஒரு படங்குதுடா, அம்மா ஒரு படத்துக்கு பாட கூப்பிட்ருக்காங்கம்மா.
ஓ
மறுநாள் ஃபோன் பண்ணால் சிரிப்பாங்க. ஃபோன் அட்டன் பண்ண மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டா சிரிப்பாங்க, என்னடா இதுன்ற மாதிரி. அந்த மாதிரி தான் நினச்சிருந்து மறுநாள் ஃபோன் 11 மணிக்கு ஃபோன் பண்ணுறமான்னு சொன்னார். சரி ஓகே ஃபோன் பண்ணிட்டேன். மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ண மறுபடியும் வந்துடுறேன். அதுக்கப்புறமா ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உங்கள் கூட காம்போவாக பாடணும், 2 பேர் பாடுற மாதிரி இது.
ம்
சரி ஓகே யாருன்னு கேட்டாரு.
ராயபுரம் வினோத்துன்னு சொல்லிட்டு, ராயபுரம் சொல்ல வினோத்துன்னு யாருன்னா தெரியுமா உங்களுக்கு? வினோத்னா ரெண்டு பேர் இருக்காங்கண்ணா, நீங்கள் யாரை கேட்குறீங்க? இப்போ அயனாவரம் வினோத்துன்னு ஒருத்தர் இருக்காரு, ராயபுரம் வினோத்துன்னு ஒருத்தர்.
ம்.
அந்த வினோத் அவர் ராயபுரம் வினோத் தான். ஓகேன்னு சொல்லிட்டு வினோத் அண்ணனுக்கு செம ஜுரம். இந்த மேட்ரை சொல்கிறேன் போயிட்டேன்னா இந்த மாதிரி நான் கேட்குறாங்கண்ணா. சரி சரணே, பேசவும் இல்லை வினோத் அண்ணால. ஏய் பேசவும் இல்லைப்பா, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா.
ஓ!
அவரை கூப்பிட்டுக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு, நானும் அவரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த காசிமேடு அந்த ரைட் ஹேண்ட் சைடில் கல்மண்டபத்துக்குள்ளே அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது.
<laughs>
அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டுக்கின்னு மாத்திரைலாம் வாங்கிக்கின்னு என் பைக்கில் ஏறி உட்கார வச்சுன்னு போகலாம். அப்படியே அந்த சொட்டர்லாம் போட்டுன்னு என்னை கட்டி பிடிச்சின்னு வர்றாரு. அப்படியே வர்றாரு. வந்தோடனே ஆனால் வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சுன்னு ஒன்றே பண்ண முடியாது. சரி போகிறோம். போன பிறகு போயிட்டு அப்படியே பாயிட்டு கிட்டு அதுன்னு அங்கே ஒரு சண்டை வினோத் அண்ணனுக்கும் நம்ம எல்லாமே அந்த டியூனு உன் தன்னா நன்னா தன்னா நன்னா உன் கூட தான் போட்டா புச்சேன் டச்சு போன்னுல டச்சு பண்ணி இச்சு கொடுப்பேன் நீ மூணுல, இதுதான் மேட்ராங்க. ஆனால் இது வந்து ரோலிங் ஆகினே இருக்குது. ஏதோ ஒரு டியூன் எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ அதார் உதார் உதார நாள ஆயிட்டேன், ஒரு சிட்டா கையா போட்டு தள்ளி பேரை வாங்கிட்டேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் ஓடுது. இதில் தான் போகுது டியூனுன்னு தெரியுது. ஆனால் அங்கே சொல்லக்கூடாது.
ஓகே.
ஆனால் வினோத் அண்ணால சொல்லாமல் இருக்கவும் இல்லை. இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, இது ஏதோ ஒன்று வருதுன்னா ஏதோ ஒன்று வருதுன்னா பணத்தின்னு ஒரு மாதிரி பணத்துறாரு. நான் சொன்னேன்னா கொஞ்ச நேரம் கம்முன்னா இது நம்ம வாய்ப்பே போயிடும் சொன்னா வேணா உன்னான்னு சொல்கிறேன். சரணே இல்லை சரணே ஓடினே இருக்கு சரணே, என்ன பண்ணுறது சரணே? அந்த இடத்துல கால் ஒரு இடத்துல நிற்கல, இப்படி ஒரு நேரம் அப்படி ஒரு சுற்றினே இருக்கிறாருண்ணா, இருண்ணா கொண்டாரு இருண்ணா கொண்டாரு இருண்ணா என்ன அவரை கொஞ்சம் கன்வின்ஸ் அவரை பண்ணி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். வினோத் அண்ணன் அவரா சாமி ஆடி வந்து உக்காஞ்சாதான் அந்த மாதிரி தான் அவரை ட்ரைட் பண்ணி உட்கார வச்சு பாட்டுக்கிட்டலாம் பாட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமான நல்ல சம்பளம் கொடுத்தாங்க.
ஓகே.
நல்லா எனக்கும் அவருக்கு பாட்டு அப்புறம் நான் எழுதினேன் பாட்டு. அந்த பாட்டு நான் எழுதி தான் பாடினேன், அவர் எழுதலை அந்த பாட்டை. நான் எழுதி நானும் அவரும் பாடினோம். பாடும்போது நல்லா சம மரியாதை நல்லா பண்ணாங்க. வினோத் அண்ணன் அப்புறம் ரொம்ப அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் நான் நினச்சே பார்க்கல. சினிமாவில் வந்து கானாவில் இன்ஸ்பிரேஷனே வினோத் அண்ணன் தான் பல பாடகர்களுக்கு.
ம்.
அவர் பாட்டு நிறைய பாட்டு இருக்குது. நீ விரும்பும் பையனை விட உன்னை விரும்பும் என்ன பாரு, உன்னை விட்டா எனக்கு பிடிச்ச பெண்மை எங்கே வேற யாரு, தினந்தோறும் உன் நினைவால் இருப்பவனோ நான் அல்லவா, என்னோட மனதுக்கு என் உயிரை விட மேலல்லவா. அது அழகா ஒரு பையனுக்கு போயிட்டு எப்படி சேரணும், ஒரு பையனுக்கு எப்படி போவோம். இப்போ நீ லவ் பண்ணால் கூட பஸ்ஸில் அப்போலாம் 116 தான் ஏறி வேசரபாடிக்கு வருவோம்.
வினோத்தனை பாட்டு ஓடாத ஆட்டோ இல்லை.
ஓ!
ஆமாம், எல்லா ஆட்டோலேயும் வினோத்தனை பாட்டு. அர்ச்சனை மேலே ஆசை வச்சேன், லைசன்ஸ் எல்லாம் வண்டி ஓட்டாத, சுற்றி சுற்றி காதலிச்சா பொண்ணு பின்னால், அது நிறைய இது. வினோத் அண்ணன் வந்து ஒரு நேரத்தில் ஏன் இப்போ வினோத் அண்ணன் கொண்டாடுறேன்னு நீங்கள் கேட்குறீங்களே, அதுக்கு ஒரு ரீசன் சொல்லிடுறேன். ஒரு நேரத்தில் காணாவே படுத்துட்டு இருக்கோம். ஒரு நேரத்தில் காணாவே ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு.
ஓகே.
2001 வச்சுக்கேன், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 26 25 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கேன், கானாவே வந்து எப்படின்னா, ஓ இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி இந்த வாலிபர் கானான்ற ஒரு கேஸ்ட் உள்ளே வருது. வினோத் அண்ணனுக்கு பெரிய பங்கு அதில். வாலிபர் கானான்ற 10 பாட்டே அவர் தான் எழுதிக்கிறார். வினோத் அண்ணன் ஜெகன் அண்ணன் பாடியிருக்காங்க. வாலிபர் கானான்ற கேசட் உள்ளே வருது, பாட்டு பறக்குது.
ம்.
பாட்டு வந்து என்ன சொல்கிறது, மூலிகை மூலிகை செல்லு. அப்போ சைனா மொபைல் தான், கொரியன் செட்டு தான். கேட்டு இவ்வளோ பெரிய ஸ்பீக்கர்லாம் வச்சு கேட்டுன்னு இருப்பாங்க நைட்டில். எல்லாமே ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்கலேருந்து பஸ்ஸில் போகிற ஆட்டோக்காரன், சேர் ஆட்டோ சேர் ஆட்டோ ஓடாத ஆட்டோவே இல்லை.
ஆமா. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கு.
லைசன்ஸ் எல்லாம் வண்டி ஓட்டாத, அதுக்கு நிறைய அவார்டாக கொடுத்துருக்காங்க பொழுது.
ஆமா.
அது போல் கானா அப்படியே மாறி, கானா வந்து அப்படியே மாறிச்சு. அதுக்கு முன்னோடிகள் தான் வளர்த்தாங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
ரவி அப்பா, நாதன் அப்பா, ஆயிரம் விளக்கு செல்வம், ஞானக்கண் சுப்பராயன் அவங்களாம் வளர்த்தாங்க. பழனி அப்பா, இவங்க அந்தோனி அப்பா, இவங்கெல்லாம் வளர்த்தாங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வினோத் ஜெகன் தான். அடுத்த ஜென்ரேஷன் வினோத் ஜெகன் தான். வேறு வினோத் அண்ணனுக்கு வந்து பெரிய பங்களிப்பு கானாக்கு இருக்குது. நல்ல விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மக்களுக்கு தெரியாது. தெரியாத விஷயத்த ஒன்று சொல்கிறேன். வினோத் அண்ணா ஃபஸ்ட்டு வந்து எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு கேட்குற ஒரு மனுஷன். அது உள்ளே இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் தான் கேட்குறேன், இன்னும் நிறைய கேட்கலாம். நான் ஃபஸ்ட்டு சந்திப்பேங்கன்னா அப்போல்லாம் வந்து வினோத் ஜெகன் தான்.
ம்.
ஒரு கானானாலே வேணும். எந்த போஸ்டரை பார்த்தாலும் வினோத் ஜெகன் தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேர் தான். இப்போ கமல், எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், அஜித் விஜய் அப்படின்ற போல் கானாவில் வினோத் ஜெகன் அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி வினோத் அண்ணங்கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்கும்.
ம்.
இப்போ எதுனா ஒரு அந்த ஸ்பாட்டில் கானா பாடகர்னா அந்த ஸ்பாட்டில் பாடணும், அதுதான் கானா பாடகர். அந்த ஸ்பாட்டில் எதுனா சொன்னான்னா அப்படின்னு அதான் பாடுவாங்க. அதுபோல் நான் வந்து அப்போல்லாம் பாட்டு எழுதி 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 ரொம்ப எழுதி எழுதி அவர்கிட்ட நான் இது மாதிரி நல்லா கதா பாடுறேன், நல்லா கதா பாடுறேன்னா எல்லாத்துக்குமே அவர் என்ன சொல்கிறது, பாட்டை பார்த்துட்டு நம்மளோட ஹார்ட் ஒர்க் பார்ப்பார், சூப்பராக பண்ணுற ஒரு என்கரேஜ் பண்ணுற மனசு அவர்கிட்ட இருக்குது. அவங்க வீட்டாண்டே நிறைய வாட்டி தங்கியிருக்கோம். அதனால் அது இல்லாமல் கானா பாடகராக நான் வந்து வினோத் அண்ணனோட ஒரு தம்பியாக நாங்கள் கடந்து வந்து நிறைய கச்சேரி பாடியிருக்கோம், நிறைய நிறைய மேடையெல்லாம் ஏறி இருக்கிறோம். பிக் பாஸ் வீட்டில் போனோடனே வினோத் அண்ணனோட அந்த ஒரு கேரக்டர் வந்து என்ன சொல்கிறது, 100% 70 தான் உள்ள இன்னும் வந்துக்குது, இன்னும் 30% வரல.
ஓ! வரலன்னா அது என்ன மாரி சொல்றீங்க? என்ன மாரி மாறுவாரு அந்த 100ன்னா எப்படி பார்க்கலாம்?
பிளாஸ்ட்டு தான், பிக் பாஸே பிளாஸ்ட் ஆகிடும் ஒரு.
அவரு எப்படி சொல்கிறதுனா, நம்ம வினோத்தனை வந்து இப்போ நம்ம பழகுற எல்லாருக்குமே தெரியும் கானா லெமன். இப்போ ஸ்டேஜ்லேயே பாடின்னு இருக்கும்போது இப்போ யாருன்னா ஒரு ஆள் எல்லா கச்சேரிலேயும் ஒரு ஆள் மேலே ஏறி வந்து ஏய் ஊயின்னுவாங்க. ஒன்னே இப்போ லாக் பண்ணுவார், நில்லு அப்படி லாக் பண்ணுவார், கிளம்பு கிளம்பு கீழே இறங்குன்னா உன்னை கீழே இறங்கு அப்படின்னு அப்படி பேசுவார்.
ஓ
ஆனால் அந்த செகண்டே அந்த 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 மேலே ஏறக்கூடாத நாகரிகத்தை நீ அலட்சியமாக பண்ணுற, என் கச்சேரியை கெடுக்கிறன்றது நல்லா அப்படி பேசுவார். பேசிட்டு அவன் போனோடனே அதுக்கப்புறம் சொல்லுவார், ஐயோ அவன் யார் இது பண்ணிட்டல அப்படின்ற மாதிரி. ஒருத்தன் தப்பு பண்ணால் அந்த தப்பை தட்டி கேட்குற குணமாக இருக்குது. சரி அவன் மனசு கஷ்டப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை உள் வாங்கிக்கின்னு அதை மன்னிப்பு கேட்குற மனசும் இருக்குது.
ஓகே.
ரெண்டுமே கலந்துவார்.
இந்த விதத்துல வினோத் அவர்களை பத்தி பல அவர் பண்ண சாதனைகள், அவர் எப்படி எப்படிலாம் கானால வந்தார் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆனா பிக் பாஸ் உள்ள போனதுல இருந்து அவரோட பங்குன்றது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைக்குது. அதே இடத்துல அவருக்குரிய ஒரு போட்டியாளரா திவாகர் வாட்டர் மெலன் சார், ஆனா வினோத் அவர்கள் வந்து தர்பீஸ்னு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாப்புல. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த விதத்துல அவரு சொல்ற வார்த்தைகள்லாம் தராதரம் ஓகேங்களா, இந்த மாதிரி வடை சட்டியில போட்டு சாப்பிட்டாலே கானா வந்துடும், இந்த மாதிரிலாம் அந்த ஒரு கலையை பத்தி சொல்லும் போது கானா கலைஞர்களா உங்களுக்கு எப்படி தோணுது அந்த ஷோவை பார்க்கும்போது?
இல்லை, நம்ம சிம்பிளாக சொல்ல போனோம்னா அந்த ஆள் படித்ததே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அவர் திவாகரன்றவர் படித்ததே வேஸ்ட்டு. என்ன நான் இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு கலைன்றது அது மருத்துவத்துறைன்றது அது ஒரு கலை, அது ஒரு துறை, அது அவங்களுக்கு வந்து படிச்சுட்டு வரணும். கானா படிச்சுட்டுலாம் வராது. கானா அனுபவம் தான். கானா கஷ்டப்படணும். ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துல போயிட்டு ரவுடி பையன் இருப்பான், அவன் வந்து கத்தி எடுத்து காட்டுவான், அவனுக்கு ஏற்ற மாதிரி பாடணும். அந்த மாதிரிலாம் நாங்கள் பாட்டு பாடி மிரட்டுவாங்க. ஃபோன் பண்ணி நீ வந்து தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க வீடை தட்டி வந்து கத்தி வச்சு வீடை தட்டுவாங்க, தட்டி கூப்பிடுவாங்க. அப்போ அங்கே எங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கும், நீ யோசிச்சு பாரு. வடை தட்டி சாப்பிட்டா நீங்கள் காணா வந்துடுன்னு சொல்கிறாருல அவர். அவர் பேர்னா அவர் படிச்சுக்கிறாரா இல்லை படிக்கலையா இல்லை என்னன்னு தெரில அவர்.
இல்ல அது உங்ககிட்ட உங்க கானா கலைஞர்கள் சரி, மூத்த நீங்க ஒரு ஆர்கனைசேஷனா இப்ப இயங்குறீங்க. ஃபர்ஸ்டாச்சும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தீங்க, உங்களுக்குன்னு சங்கங்கள் எல்லாமே ஒரு ஆர்கனைசேஷனா இயங்குறீங்க.
ம் ம்
இயங்குற டைம்ல உங்க மூத்த பாடகர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சொல்லுன்றது கஷ்டமா இருக்கும். உங்க தரப்புல இருந்து கண்டனங்கள் ஒரு பெரிதளவுல எதிர்ப்பாவே கொண்டு போலே ஏன்னு கேக்குறேன்.
அவன் இன்னும் பெரிய ஆளாயிடும் தலைவர. நீங்கள் எப்படி சொல்கிறதுனா, நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுங்க. நான் என்னன்றேன்னா, ஒரு பழமொழி இருக்கும். நான் ஒரு சின்ன கல்லை தூக்கி நம்ம சாக்கடையில் போட்டால் அந்த தண்ணி வந்து நம்ம மேலே தான் போடும் அப்படின்ற போல் ஒன்றுமே தெரியாத ஆள் திவாகர். திவாகர் வந்து கானா யூக்கெல்லாம் ஃபேமஸ். கானா எங்கெங்கேயோ வந்துக்குது. லண்டனுக்கு போய் பாடுறோம், என்ன லண்டனுக்கு போய் ஜெஃப்னால போய் பாடுறோம், துபாயில் போய் பாடுறோம்.
ஓகே.
என்ன எங்கள் பாட்டு எல்லாம் சிங்கப்பூரில் இருக்குது கானா. சிங்கப்பூரில் திவாகர் யாருன்னு தெரியுமா? இல்லை. நீ எங்கேயுமே பாரிஸில், லண்டன் பாரிஸில் தெரியுமா, அமெரிக்காவில் தெரியுமா ஒன்று யாருன்னு தெரியாது. அப்போது திவாகர் சொல்கிறதுன்னு அறிவு இல்லை.
ஓகே,
வாட்டர் மிலன் அந்த ஃபஸ்ட்டு வாட்டர் மிலன்னு சொல்லக்கூடாது, புரியுதா? ஒரு காற்று இல்லாத பலூன் மாதிரி தான், ஒரு ஒன்றுமே இல்லை, அறிவும் இல்லை. களிமணா அந்த உடம்புலாம் நான் பார்க்குறேன், அந்த இது பற்றிலாம் எவனா அந்த தொப்பி எங்கே எப்பயுமே வச்சுக்கின்னு எவனா போய் நிற்பானா? நம்மளே ஒரு செகண்ட்ல யோசிப்போம். அப்படின்னா மென்டலி அந்த ஆள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
டிஸ்டர்ப்டா இருக்காரு.
நல்ல டாக்டராக அந்த டாக்டர் போய் வாங்கணும். ஒரு நல்ல ஒரு டாக்டராக அழகாக தூக்கின்னு போயிட்டு அந்த ஆள் உள்ளனா
இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ வினோத் அவர்கள் உள்ள போனதுலேருந்து வினோத் அவர்களுக்கு பயங்கர வரவேற்பு இருக்கு.
சப்போர்ட்டு. ஆமாம்.
உங்க கானா மத்தியிலையும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு இருக்கு.
ம் ம்
ஆனா ஒரு 2 சீசன் அப்படியே பேக் போனா உங்க கானால இருந்து ஒருத்தர் உள்ள போனார், அவர் பேர் ஞாபகம் இருக்கா?
பாலன்னா
அவர் தான். அவரும் ஒரு மூத்த முன்னோடியாக தான் உங்களுக்கு இருக்காரு. அவரை இந்த அளவுக்கு கொண்டாடாதது, வரவேற்பு கொடுக்காதது ஏன்?
அதுவும் அவரும் ஒரு கானா பாடகர் தான். வினோத் அண்ணனை விட ஒரு ஒரு வழக்கறிஞர் பாடியிருக்காரு.
பல படங்கள்ல பாடினவர், பேர் போனவர்.
இதுக்கு நான் என்ன சொல்கிறது, நாம் என்ன சொல்கிறது சொல்கிறாரு.
இல்லை, ஏன் இந்த கொஸ்டின் நான் கேட்குறேன்னா, வினோத் அவர்களை கொண்டாடுற அளவுக்கு பாலாவை, அவர் பாலா சாரை ஏன் கொண்டாட தவறிட்டீங்க? உங்களுக்குள்ளேயே அப்போ பாகுபாடுகள் ஏதாச்சும் இருக்கா? இவங்கள தான் கொண்டாடணும், இவங்கள கொண்டாடக்கூடாதுன்ற அந்த பாகுபாடுகள் உங்களுக்குள்ளே இருக்கான்னு கேட்கறதுக்கு.
இதை வேற கேமரா முன்னாடி கேட்டுனுக்கிறேன் நான். ஆன்லங்குதா?
அந்த இருக்கு.
அதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பாலண்ணனுக்கு வந்து ஏன் கொண்டாடலன்னு எனக்கு உண்மையிலேயே சொல்லு, எனக்கு பொய் சொல்லலாம் ஒன்றும் இல்லை. இந்த இன்டர்வியூக்காக நான்
ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்குதுன்றீங்க. ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு, அவரை கொண்டாட மறந்துட்டோம்.
ஆமாம், இது வரைக்கும் நம்ம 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 தெய்வத்தை விட்டோமேடா, நம்ம ஆளை ஒருத்தர் விட்டோமேன்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக எனக்கு இப்போ வினோத் அண்ணனை பார்க்கும்போதெல்லாம் அந்த ஃபீல் இருக்குது. ஏன்னா நம்ம வினோத் அண்ணன் கொண்டாடுறோம், வினோத் அண்ணன் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறோம். பாலண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா பாலண்ணன் நம்ம இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு இப்போ யோசிக்கிறேன். நானும் அதில் ஒரு அந்த குற்றவாளி லிஸ்ட்டில் நான் இருந்தேன், நானும் பண்ணல, எனக்கு ஒன்றுமே புரியல. பாலண்ணனுக்கு பண்ணியிருந்தா இன்னும் பாலண்ணன் இன்னும் தெரிஞ்சு இன்னும்.
கண்டிப்பா, ஏன்னா அவர் ஒரு லெஜெண்டா இருக்காரு உங்க கானா ஃபீல்டில்.
ஆமாம்
இந்த அளவுக்கு கொண்டாடி இப்போ வினோத் இந்த அளவுக்கு டிராவல் பண்ணி வர்றதுக்கு நீங்களாம் முக்கிய காரணம். வெளியே இருந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட்டு
ஆமாம். இப்போ நாமினேஷன்லேருந்து எலிமினேஷன் வெளியே நான் சேவ் ஆகிட்டார்.
சேவ் ஆகிட்டாரு, அதிக ஓட்டுகள் வாங்கியிருக்காரு, அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நீங்க தான்.
ம் ஆமாம், ஒன்றரை.
இந்த முக்கியத்துவத்தை அன்னைக்கு அவர் கானாபாலா அவர்களுக்கு கொடுக்காம போனது அது குற்ற உணர்ச்சியா பாக்குறதா இல்லை வேணுன்ட்டே புறக்கணிக்கப்பட்டாரா அப்படின்னு பார்க்கலாமா?
ம் ஐயோ, வேணும்ட்டே புறக்கணிக்கலாம் பட மாட்டார் அவரு.
ஏன்னா ஒருத்தர் தாழ்த்தி அதை உங்களுக்குள்ளேயே அந்த பாகுபாடு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு சில ஆட்கள்லாம் அது அப்படி இருப்பாங்க. ஒரு சில நம்ம என்னன்னா, நான் வேணா அதை பற்றி அது உள்ளே போனால் ஒரு சில ஆட்கள்லாம் அப்படி இருப்பாங்க. எனக்கு பொறுத்தவரைக்கும் நானும் அதில் ஒரு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது.
ஓகே,
நம்ம விட்டோம் வினோத் அண்ணனை பார்க்கும்போது, வினோத் அண்ணனை நம்ம சப்போர்ட் பண்ணும்போதெல்லாம் இப்போ நிகழ்ச்சிக்கு போனால் கூட அந்த நிகழ்ச்சியில் நம்ம இப்போ சொல்கிறோம், இப்போ வந்து நான் வினோத் அண்ணன் பிக் பாஸில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சொல்கிறோம்.
கண்டிப்பா எல்லா மேடைகள்ல சொல்றீங்க உங்க.
இப்போ நீ சொல்லும் போது யோசிச்சுருக்கிற, நம்ம பாலண்ணனுக்கு இந்த சப்போர்ட் பண்ணிடலாமோ, பாலண்ணனுக்கு வந்து இந்த சப்போர்ட் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிச்சுருக்கிறேன். பாலண்ணனுக்கு நம்ம தவற விட்டோம், வினோத் அண்ணனை தவற விடக்கூடாது.
நாளைக்கு நாளைக்குன்றதே இப்போ வந்து கானா இல்லாமல் எந்த ஃபீல்டுமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஆகுது.
ம்.
சினிமால இப்போ கானா பாட்டு இல்லாமல் இப்போ பிக் பாஸ் அந்த நிலைமைக்கு வந்துருச்சு.
கானா தான். ம்.
கம்பல்சரி ஒரு சீசனுக்கு ஒரு கானா சிங்கரை போடணும்.
ஆமாம்.
அந்த சமயத்தில் அடுத்த சீசனுக்கு ஏன் நம்ம சரவெடி சரணே பிக் பாஸ் போறாருன்னு வைங்களேன், இந்த சப்போர்ட் வெளியே இருக்குமா?
ம். இப்படி இவ்வளோ இருக்குமான்னு தெரில. என்னப்பா என்ன பிடிச்சவங்க.
இல்லை அவரை மட்டும் ஏன் அந்த அளவுக்கு கொண்டாடுறீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா எல்லாரையும் கொண்டாடணும்ல, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, இதுக்கு நான் பதிலே சொல்ல முடியாது. பதில் சொன்னால் தப்பாயிடும். இப்படி அவரை மட்டும் கொண்டாடுறீங்கன்னா ஒன்றும் புரியல.
ஓகே.
அவரும் ஒரு கானா பாடகர் தான்.
ம்.
இப்போ நான் போனால் கூட இப்போ அவரு வினோத் அண்ணன் கொண்டாடுவார். இப்போ நான் போனால் கூட வினோத் அண்ணன் கூட இது பண்ணுவார். என்ன சொல்கிறதுன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு எனக்கே ஒரு புதுசாக இருக்குதுன்னா, யார் யாரெல்லாம் கொண்டாடுறேன்னு இப்போ திங்க் பண்ணிக்கிறேன், யாரெல்லாம் இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிறேன். நம்ம மேலே நல்ல சந்தோஷமான ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கவங்க இவன் நல்லா இருக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. அது நான் அதில் யார் உள்ளே போனாலும் பாலானுக்கு நான் தவறிட்டேன். அது வந்து அது எனக்கு இன்னும் அந்த குற்ற உணர்ச்சி இருக்குது. அது கண்டிப்பாக வினோத் அண்ணனுக்கு தவற விட மாட்டேன். என்னால் முடிஞ்சதுன்னா நான் சப்போர்ட் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். அது இல்லாமல் வினோத் அண்ணனுக்கு அவர் நல்ல கேம் ப்ளே பண்ணிக்கிறார் உள்ளே.
ஆமாம்,
நம்ம வெளியேருந்து ஓட் போட்டால் தான் அவர் உள்ளே சேஃபாக இருக்க முடியும். நீ என்ன கேம் விளாட்னாலும் வெளியே இருந்து ஓட்டிங்கன்னு ஒன்று இருக்குது. அது அந்த அந்த ஓட்டிங்க்கு நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ கேன்வாஸ் பண்ணணுமோ, எவ்வளோ எல்லாம் என்ன சொன்னா என்ன பண்ணணுமோ, பர்சனலாக என்னென்ன பண்ணோம் எல்லாம் பண்ணுகிறோம். எனக்கு பண்ணுவாங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். நான் போவேன். ஆனால் எனக்கு பிக் பாஸ் போனால், எங்கள் பிக் பாஸ் போனேன்னா எப்படி சொல்கிறது, அது வேறு மாதிரி இருக்கும்.
உங்களோட கேமே வேற மாதிரி இருக்கும்.
என் கேம்லாம் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு உண்டான டைம் கிடச்சிச்சுன்னா போவேன்.
கண்டிப்பா.
இப்போ இவங்க ஆடுறதுலாம் பார்க்குறோம்ல, இப்போ நம்ம ஃபேக்குன்னு நினச்சதெல்லாம் உண்மை. உள்ள ரொம்ப எல்லாம் ஈஸியாக இருக்குதுல இப்போ ரொம்ப கஷ்டம்னு தெரியுது.
கண்டிப்பா.
அப்போ அந்த கஷ்டத்துக்குள்ளே போய் தான் நம்ம வந்து ஒரு இது சின்ன விஷயம் ஒரு பெரிய விஷயம் பண்ணணும். எனக்கு ஆல்ரெடி அந்த உள்ளே போகணுன்றது வந்து இந்த வருஷமே வினோத் அண்ணன் போனது ரொம்ப சந்தோஷம். மேபி நம்மளும் ஒரு நாள் போகலாம்.
சரி, இப்போ பிக் பாஸ் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் வினோத் அண்ணா போனதால தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் பிஸி ஷெட்யூலில் அடுத்தடுத்து அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்டில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும்?
ஆமாம்,
இல்லை இவங்க ஓகே வினோத் அண்ணாக்கு நல்ல பேராக இருக்காங்க, ஓகே ஈக்குவலாக கேம் ப்ளே பண்ணுறாங்க, நீங்கள் யாருன்னு நினைக்கலாம்?
வினோத் அண்ணனுக்கு கொலவா இந்த சீசனில் வந்து அந்தளவுக்கு டஃப் கண்டஸ்டன்ட் யாருமே இல்லை. கரெக்டாக? இப்போ வினோத் அண்ணனுக்கு டஃப் கொடுக்குறதால வனிதாக்கா இருந்தால் டஃப்பாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
வனிதாக்கா இருந்தால் டஃப்பாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பிரதீப் இருக்கணும்.
கண்டிப்பா.
பிரதீப் இருந்தால் இன்னும் டஃப் கண்டஸ்டண்ட்டாக இருக்கும். வேறு யார்? ஓவியா இருந்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான வேற யார் இருக்கா? ஓவியா, எனக்கு தெரிஞ்சு ஆரி சார் அவர்லாம் இருந்தால் செம்ம கண்டஸ்டன்ட், பயங்கரமாக இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ஹரி,
அது இல்லாமல் வினோத் அண்ணனுக்கு வந்து ஈக்குவலிட்டியாக இவன் பிரவீன் அவர் ஆடுறது கொஞ்சம் நல்லா இருக்குது.
அவர் கமருதீன், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம்
கமருதீன் வந்து சும்மா இது பண்ணுறாப்பலங்க. இப்போ வினோத் அண்ணன் வந்து அவர் ஸ்கேன் பண்ணிருப்பார் கமருதீனை.
ஹீரோயிசம் காட்டுறாப்புல.
இவனை வந்து இந்த வோல்டேஜ் தான் எரிவான் லைட்டு மாதிரி அவனுக்கு தெரிஞ்சான். அவனை அந்த அளவுக்கு எரிய வச்சுக்குவார், அந்த வெளிச்சத்தை வச்சுக்குவார்.
ஓகே.
அவரு இப்போ பார்த்தாலே ஸ்கேம் பண்ணிட்டு வருங்க, டக்குன்னு அடிப்பார் அப்படின்னு. ஆ ஓகே இவன் இப்படி தான் அப்படின்னு. ஃபஸ்ட்டு
எஃப்ஜேக்கோ அவருக்கும் நடுவில் கூட ஒரு பெரிய ஃபைட் ஆச்சு, அது எப்படி பாக்குறீங்க?
அவன் எல்லாரையும் விட்டுருவோம் குத்திடுவேன்றாப்பல, அது ரொம்ப தப்பு. அது ஒரு ஒரு டெலிவிஷனில் போயிட்டு நம்ம வந்து நம்மளை சுற்றி கேமரா, நம்ம இங்கே இவ்வளோ இந்த கேமராக்கே நம்ம இவ்வளோ யோசித்து பேச வேண்டிய விஷயம், உள்ளே போயிட்டு வெட்டுருவோம் குத்திடுவோம்னு சொல்கிறதுலாம் வினோத் அண்ணங்கிட்டலாம் ஒன்றே பண்ண முடியாது.
ம்.
சண்டை அந்த மாதிரி போடுவார் வினோத் அண்ணன்.
Okay okay.
ஆமாம், பாக்ஸ் ஒரு பாக்ஸர் வேற, real fighter, boxer, carrom player, வாயில மியூசிக்கு ரிதம் பிளேயர் வேற, Dholak வாசிப்பார், தபலா வாசிப்பார், கீபோர்டு வாசிப்பார், அந்த வாய் விசில்லையே பாட்டு பாடுவார்.
ஓ, ரியல் ஃபைட்டர் இல்லை, real fighter. Okay okay.
பார்த்தீங்களா? விசிலில் பாட்டு பாடுவார்.
ஆமாம் ஆமாம்
வேற என்ன இது, அந்த ஒரு சின்ன என்ன சொல்கிறது, ஒரு சின்ன எதனா ஒரு இதை குத்தா கூட இதில் ஒரு மோளம் அடிப்பார், இதில் ஒரு இது வேலையை பண்ணுவார். அந்த அளவுக்கு டேலண்டான ஆள். எஃப்ஜே கிட்ட ஒன்றுமே இல்லை. அந்த பீட் பாக்ஸ் பண்ணிக்கிறாப்பல, அது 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 இல்லைனாலும் வினோத் அண்ணன் ஸ்கோர் பண்ணுவாப்பில.
ஆமாம்.
அது இல்லைனாலும் ஒன்னே ஒன்று வினோத் அண்ணனுக்கு டான்ஸ் ஆட மாட்டான், அந்த ஒரே ஒரு டான்ஸ் மட்டும் தலை ஆடுவாப்பில.
ஓகே.
அது ஒரு ஜாலி, அது ஒரு வினோத் அண்ணங்கிட்ட ஜாலி. எப்போ நான் வினோத் அண்ணங்கிட்ட பழகுறதே ஒரு புதுசாக இருக்கும். எல்லாருமே பொறாமைப்படுவாங்க நம்ம கானால இருக்கிறவங்க எல்லாருமே. ஏய் நீ என்னப்பா வினோத் அண்ணங்கிட்ட இப்படி பழகுற இப்படி பேசுகிறேன்னுவாங்க. எனக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி அண்ணன் தண்ணியான ஒரு பாண்டிங்.
சரி சரி.
ஆமாம், பயங்கரமாக நாங்கள் சண்டை போடாத நாளே இல்லை பார்த்துங்களா.
ஓகே.
நானும் வினோத் அண்ணா எதுனா ஒரு விஷயத்த வினோத் அண்ணா எதனா பண்ணிட்டாருனா பேசிட்டாருனா கூட எனக்கு அவருக்கும் அடிக்கடி சண்டை வந்துனே இருக்கும். நானே வீட்டில் யோசிப்பேன், எதுக்கு நம்ம இவர்கிட்ட சண்டை போட்டுக்கிறோம், அதெல்லாம் பேசிடுவோம், அதெல்லாம் எதுவுமே மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டோம்.
ஆனால் அடுத்த நிமிஷமே எப்படி? ஓகே
அவரும் அப்படியே ஒரு விஷயத்த புடிச்சிக்க மாட்டார். இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இப்படி அந்த செகண்ட் கேட்பாரு. இப்போ நான் திட்டினா கூட அந்த அந்த செகண்ட்ல பட்டுன்னு கவுண்டர் கொடுப்பாரு. நான் ஒரு கவுண்டர் அடிப்பேன், அவர் கவுண்டர். நான் வந்து அவர் என்ன கவுண்டர் கொடுத்தாருன்னா கூட ஒரு விட்டு அடிச்சு அதை விட்டுன்னுவாங்க ஜோக், ஒரு கவுண்டர் அடிச்சாருன்னா நான் என்ன பண்ணுவேன், அதை வாங்கி த்ரோ பண்ணி கீழே போட்டுருவேன். நான் அதை பாஸ் பண்ணி வச்சுக்க மாட்டேன். அவர் கவுண்டர் அடிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்குவேன்.
Okay okay.
அவர் இது பண்ணி அவர் மைண்டு அவர் சொல்லு, ஏய் நீ இந்த லைனை தொல்லை பண்ணிக்கிறடா நீ, ஏய் ஏய் சரணி நீ கிளம்பு, ஏய் நீ வா அப்படின்ற அளவுக்கு ஆக்கிடுவேன். அப்போ அவர் என்ன ஒன்றா அவரு இவன் இந்த லைனா ஒரு ஒரு மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ள அவர் அடக்க முடியாது.
சோனி.
நீங்கள் வினோத் அண்ணன் பிக் பாஸ்ல இல்லை, எந்த பாக்ஸில் போட்டாலும் அடக்க முடியாது. நீங்கள் எதில் போட்டாலும் அடக்க முடியாது. வினோத் அண்ணன் நீங்கள் சும்மா சொல்கிற, இப்போ அது அங்கே இருக்கிறது வந்து நார்மல் வினோத்தா இருக்கிறாரு.
ஓகே.
இன்னும் வரும், இன்னும் கேரட் எவ்வளோ நாள், 25 நாள் ஆகுதா, 26ஆ 28வது நாள் இது, 28வது நாள் இன்னும் இருக்குது.
ஆமாம் ஆமாம். சரி, அடுத்தடுத்த கண்ணசந்தி யார் யாரை சொல்கிறீங்க? இவங்க ரம்யா ஜோஜு இருக்காங்க.
அவரு எனக்கு இவங்கள பாருலாம் பிடிக்கவே இல்லை. பாரு ஆறுரா பாரு, அதுக்கப்புறம் இன்னொரு யாரு ரம்யாலாம் ஒன்றுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாருன்னா சபரி ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓகே.
சபரி வந்து ஓரளவுக்கு சேஃபாக விளாட்றா போல சபரி.
ஓகே.
அந்த தியானம்லாம் பண்ணிக்கின்னு ஏதோ ஒரு மைண்டு மெடிடேஷன் மாதிரி பண்ணிக்கிறா போல. வினோத் அண்ணுக்கு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. வினோத் அண்ணன் வந்து நம்மள மாதிரி ஜாலியாக. இப்போ நான் எப்படி பேசுகிறேன், கேட்ட கேள்விக்கு அந்த அது போல தான் ஒரு விஷயம் அதில் நான் பார்த்தேன்.
மனசுல இருந்து வர பதில் எல்லாமே.
சூப்பராக ஒரு விஷயம். எல்லாருமே வந்து எனக்கு யாருன்னா சப்போர்ட் பண்ணி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் வினோத் அண்ணன் சப்போர்ட் பண்ண மாட்டார்.
ம்.
இப்போ நான் சொன்னேன்னா கூட அவங்ககிட்ட பேசாதண்ணா, ஏய் உனக்கு பிடிக்கலனா நீ போடா, நான் பேசுவேன் அவங்ககிட்ட.
சூப்பர்.
எனக்கு அந்த அவன் பழகுறது அந்த மாதிரி வினோத் அண்ணன் உள்ள அதே கேரக்டர் தான். ஆனால் அந்த கோவன்றது இன்னும் வரல. பயங்கரமாக கோவம் வரும். நீங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. விஜயகாந்துக்கு பண்ண விஜயகாந்த் நம்ம கேப்டன் இருக்கிறாரு, அவருக்கு ரெட்டாம கண்ணு அந்த அளவுக்கு ஆகிடும் கோவம். டமால் டிமில் அடி லாஸ்ட்டு தான்.
சரி, ஓகே. ஃபைனலா இப்போ வந்து இந்த பிக் பாஸோட சாம்பியனா யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
வினோத் அண்ணன் தான்.
சரி, அப்படி வினோத் அண்ணா இல்லைன்னா அடுத்து அந்த இடத்துக்கு யாரை வச்சு பார்க்கலாம்?
இல்லை வினோ, ஏன்னா நான் என்ன பண்ண, எங்கள் அண்ணன் எப்படி போட்டு கொடுக்க முடியும்?
ஓ, சரி பிரதர்.
வினோத் அண்ணன் தான். இப்போ நம்ம வேற யார் இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு ஆப்ஷன் கேட்டிங்கன்னா வினோத் அண்ணன் ஜெயிச்சிருவாருன்னு வச்சுங்க. அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சு என்னோட இதில் கொஞ்சம் ஜெயிக்கணும்னு பார்த்தோன்னா, ஓரளவுக்கு இது பண்ணணுன்னு பார்த்தோன்னா பிரவீன் ஜெயிக்கலாம்.
ஓகே.
பிரவீன் ராஜ், ஆமாம், சூப்பர் கண்டஸ்டன்ட்டு. எனக்கு வினோத் அண்ணனுக்கு அப்புறம் எனக்கு ஓரளவுக்கு பிடிக்குதுன்னா பிரவீன் ராஜை பிடிக்குது, சபரியும் பிடிக்குது. மற்ற எல்லாரும் வேஸ்ட்டு தான், எல்லாமே உப்புமா தான். எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லாருமே இந்த பேர்னா அந்த அக்கா பலூன் அக்கா, ஐயோ வேஸ்ட்டு.
பலூன் அக்கா.
எதுக்கு உள்ளே அமிச்சாங்கன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. பலூன் அக்கா வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாருலாம் வேணும்ட்டே அவங்க என்ன நான் எல்லாரும் இன்டர்வியூ எடுக்கிறேன்னு கதை வீடியோ பண்ணிடுறேன்னு நினச்சிக்கிறாங்க. உள்ள அவங்கள வச்சு செஞ்சுக்காங்களே தெரில. வெளியெல்லாம் அதான் வெளியே தான் அவங்க ஒரு ரியல் கேரக்டர் தெரிஞ்சிடும்.
ஓகே.
கழுகு முட்டி விடுறதுல கிளீனாக இருக்கும். வினோத் என்ன பண்ணுவார் அந்த கழுகு முட்டி விடுற எல்லாம். ஆமாம், வினோத் நாசுக்காக பண்ணுவார். இப்போ இங்கேருந்து யாருன்னா கேள்வி கேட்டுருவாங்க, இங்கேருந்தா வெளியே இருந்தால் இன்னும் பயங்கரம். வினோத் அண்ணன் இன்னும் அந்த கேரக்டர் வந்துச்சுன்னா வினோத் பிக் பாஸ்ல அவர் இன்னும் பயங்கரமாக பிள்ளை
எங்கேயோ போயிட்டு வரேன்றீங்க. அந்த ரியல் ஃபேஸை காட்டிட்டாருன்னா
ரியல் பேச காசிட்டாங்கன்னா அவங்க யாருமே வினோத் அண்ணன் கிட்ட வரமாட்டாங்க.
அதுக்கப்புறம் பிக் பாஸே நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
நடக்கும், நான் என்ன சொல்றேன், நடக்கும். இப்போ எப்படி சொல்றது, வினோத் அண்ணன் வந்து அந்த கிரியேட்டர்னா இப்போ ஓரளவுக்கு புரிய வச்சிருப்பாரு.
வினோத் அண்ணா இல்லாம நடக்குமா?
என்னை நோண்டாத சொல்லுவார், என்னை நோண்டாத நான் உன்னை நோண்டுவேன், நீ என்னை சீண்டாத நான் உன்னை சீண்ட சொல்லினே இருப்பார்.
எங்க நடிப்பு அரக்கனையே கிறுக்கு பிடிச்ச ஆளு வச்சேன்னா வினோத் அவரு தான்.
என்ன அவன் இவ்வளோ சொல்லியும் போயிட்டு சட்டையெல்லாம் கட்டி நோண்டுறானா அவன் பண்ணுறானா, அவன் எவ்வளோ மென்டாலிட்டியாக வந்துக்கிறான். நான் உள்ளே போகிறேன் சும்மா ஒரு செல்லை வச்சுன்னு வீடியோ போடுறவன் விஜய் டிவி கேமரா கச்சா சும்மா ஓட்டுருவானா? நீ பார்த்துங்கோ.
கரெக்ட்.
அவன் பிரில்லியன்ட். வினோத்தனை சொல்லுவார் பேர், இங்கே இருக்கிற யாரை வேணாலும் நம்பிடலாம், ஆனால் இவனை நம்பக்கூடாதுன்னு. யார் சொல்கிறது? அவர் ஸ்கேம் அப்படியே அச்சிட்டு இருப்பாருங்க. பார்த்தோன்னே இவன் இதுதான், இவன் இங்கே ஒரு மாதிரி பேசுவாங்க ஒரு மாதிரி இருப்பான். வினோத் அண்ணனை ஏமாற்றவே முடியாது.
ஓகே.
ஒரே ஒரு விஷயத்த வினோத் அண்ணனா அவர் கோவத்தால் மட்டும்தான் அவர் ஏமாறுவார். அவர் இது வரைக்கும் பல்ல லைட்டாக அந்த ஏய் புளிப்பே அது வந்துக்குது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆமாம், நீங்கள் பார்ப்பீங்க வினோத் அண்ணன் பயங்கரமான ஒரு இதில் வேணாம். இப்போ கானான்றது வந்து சங்கம்லாம் ஃபஸ்ட்டு இந்த சங்கம் ஒன்று இருக்குது. கானா வந்து ஃபஸ்ட்டு இந்த சங்கம்.
இப்போ நாங்கள் அகில இந்திய கானா கலைஞர்கள் சங்கம்னு ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதில் வினோத் அண்ணன் தான் மெயினாக இருந்தார். வினோத் அண்ணன் தான் மெயினாக இருந்தார். வினோத் அண்ணனுக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கானாவில் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட்டு. நான் அவர் இப்போ மட்டும் ஒரு அந்த திவாகர் சொன்னார், உனக்கு ஃபேன்ஸே இல்லைன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன், உனக்கு ஃபேன்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறார்ல.
என்னை வச்சு தான் ஃபேமஸ் ஆகுற.
வினோத் அண்ணன் 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபேமஸ். வினோத் அண்ணன் அப்பயே ஃபேமஸ்ஸு.
அதுதான் அது அவரே சொன்னார்.
அந்த கலை சொன்னார், அந்த கலை என்ன சொன்னார், விஜய் செருப்பில் அடிப்பேன்னு சொல்லிட்டு.
ஆ ஆமாம், ஏதோ ஆமாம் தவறான
வெளியில் வந்தோன்னா நாங்கள் உன்னை செருப்பு, நாங்கள் செருப்புலேயே உன்னை அவனை தாழ்ச்சிருவோம். ஏன்னு கேட்டினா கானா பாடகரோட என்ன என்ன ஃபயர்னு சொல்லிட்டு வினோத் அண்ணன் ஓட்டிங்கில் தெரிஞ்சிருக்கும்.
உண்மை.
கானா பாடகர் நினச்சா நாங்கள் ஓட்டிங்கில் காட்டுறோம் பார், அவ்வளோ மக்கள். நான் 4 இடத்துல கச்சேரி போகும்போது நான் அவர் இது பண்ணுவேன். வினோத் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறது கானாக்கு மட்டும் இல்லை, கானா பாடகர் நாங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் சொல்கிறோம்ல உனக்கு யார் ஓட் பண்ணுவா, நீ பிஞ்சு செருப்பு அடி தகுமா வினோத் அண்ணன்.
உங்களை வச்சு.
அதனால் வந்து பார்த்து இது பண்ணிக்கணும். போட்டி போட்டு ஜெயிச்சு சொல்லு, கேம் ப்ளே பண்ணி ஜாலியாக ஜெயிக்க சொல்லு. ஓகே, கூடிய சீக்கிரம் வினோத் அண்ணன் வெற்றி பெற்று வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள், என்னோட கானா குடும்பத்தோட வாழ்த்துக்கள், என் குடும்பத்தோட வாழ்த்துக்கள்.
ம். ஓகே பிரதர், எங்கள் அரங்கத்துக்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்துக்க ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி நன்றி.